வணக்கம் மக்களே, welcome to UN Techworld channel. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கக்கூடிய ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 10/1/2024, அதாவது இன்று காலை 10 மணிக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் பொங்கல் பரிசு தொகுப்பை தொடங்கி வைக்கிறார். ஸோ அந்த பொங்கல் பரிசு தொகுப்பு பற்றி நிறைய வீடியோ நம்ம சேனலில் போட்டிருந்தேன். இருந்தாலும் இந்த வீடியோ ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சேனல் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கான் தான் மறந்துடாதீங்க. வாங்க நம்ம இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். தமிழக அரசு பொங்கல் பரிசு தொகுப்புக்காக ஒரு அரசாணையும் பொங்கல் பரிசு தொகைக்காக ஒரு அரசாணையும் வெளியிட்டிருந்தாங்க. அந்த பரிசு தொகையில் ஒரு சில நிபந்தனைகள் வைத்திருந்த நிலையில் தற்பொழுது பொங்கல் பரிசு தொகையானது அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் ரேஷன் கடைகளில் பெற்றுக்கொள்ளலாம், அதற்குண்டான டோக்கன்கள் விநியோகிக்கப்படும் என்றும் சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கெல்லாம் என்னென்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்று காலை 10 மணிக்கு ஆழ்வார்பேட்டையில் பொங்கல் பரிசு தொகுப்பை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் துவங்கி வைக்கிறார். பொங்கலுக்கு 1000 ரூபாயும் பொங்கல் பரிசு தொகுப்பும் அனைத்து ரேஷன் அட்டைகளுக்கும் வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்டிருந்தது. கடந்த 7ஆம் தேதி முதல் 9ஆம் தேதி வரை டோக்கன்கள் வழங்கும் பணியானது நடைபெற்றுக் கொண்டிருந்தது. விடுபட்டவர்களுக்கும் டோக்கன்கள் வழங்கப்பட்டது. அதே நிலையில் பொங்கல் பரிசு தொகையானது இன்று காலை 10 மணிக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் ஆழ்வார்பேட்டையில் தொடங்கி வைக்கிறார். பொங்கல் பரிசு தொகுப்பானது ஜனவரி 10ஆம் தேதி முதல் 13ஆம் தேதி வரை வழங்கப்படும் என்றும் விடுபட்டவர்களுக்கு 14ஆம் தேதியும் பெற்றுக்கொள்ளலாம் என்றும் கூறப்பட்டிருந்தது. இந்த பரிசு தொகுப்பில் 1 கிலோ சர்க்கரை, 1 கிலோ பச்சரிசி, ஒரு முழு கரும்புடன் சேர்த்து ரொக்கமாக ரூபாய் 1000 வழங்கப்படும் என்றும் அறிவித்திருக்கிறார்கள். இதனிடையே வருகிற 10ஆம் தேதி, அதாவது இன்று முதல் 13ஆம் தேதி வரை டோக்கனில் குறிப்பிட்டுள்ள நேரத்தில் பொதுமக்கள் நேரில் சென்று ரேஷன் கடையின் மூலம் பெற்றுக்கொள்ளலாம். அது இல்லாமல் ஒரு முக்கிய அறிவிப்பும் வெளியிட்டிருக்கிறாங்க. அதாவது முதியவர்கள் மற்றும் உடல் ஊனமுற்றவர்கள் வரிசையில் காத்திருக்காமல் நேரடியாக அவர்களுக்கு முன்னுரிமை கொண்டு பொங்கல் பரிசு தொகையை கொடுக்க வேண்டும் என்றும் ரேஷன் கடைகளுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அதேபோல் 13ஆம் தேதி வரை ரேஷன் கடைகளில் பொங்கல் பரிசு தொகுப்பை பெறவில்லை என்றால் 14ஆம் தேதி சென்று பெற்றுக்கொள்ளலாம் என்றும் இந்த அறிக்கையில் தமிழக அரசு தெரிவித்திருக்கிறாங்க. இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சிருந்தா கண்டிப்பாக ஒரு லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. உங்களுக்கு ஏதேனும் சந்தேகம் இருக்கு கமெண்ட் பாக்ஸில் மெசேஜ் பண்ண மறந்துடாதீங்க. நம்ம மீண்டும் அடுத்த ஒரு சூப்பரான இன்ஃபர்மேஷன் வீடியோவில் சந்திக்கப்படும். நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வந்தீங்கன்னா சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கன் அழுத்த மறந்துடாதீங்க.